மதுமிதா சீரியலில் நாளைக்கு என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. எபிசோட் செம்ம மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். மதுமிதா வந்து வெளுத்தெடுத்துட்டாங்க, வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண, நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸ் ஆதரவு வந்துட்டாங்க. மதுமிதா வந்து வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இருப்பினும் வந்து பிரயோஜனமே இல்லை. அப்பான்னு பார்த்து சந்தோஷ் வந்து பார்த்துட்றாங்க அவங்க ஃப்ரெண்டு. டேய் பாடுறா, அந்த பொண்ணு வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்கா, எப்படி இருந்தாலும் மன்னிப்பு தாண்டா கேட்பா, பேசுகிறா அப்படின்னு கேட்குறாங்க. இன்றைக்கி நான் சரியில்லை, உச்சக்கட்ட கோவத்தில் இருக்கேன். ஏற்கனவே அந்த குடும்பத்து மேலே நான் கோவத்தில் இருக்கேன். இப்போ இருக்கிற சூழ்நிலையில் நான் பார்த்தேன்னு வச்சுக்கிங்க, அப்புறம் சரி வராது. என் தங்கச்சியை யாராவது சின்னதாக ஒரு வார்த்தை சொன்னாலே என்னால் தாங்க முடியாது. இஷ்டமேனிக்கு அவங்க மாட்டுக்கு இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. என்னால் இதெல்லாம் ஏற்றுக்கவே முடியல. அந்த கோவத்தை வந்து அந்த குடும்பத்து மேலே காட்டிடப்போ அப்படின்னு நம்ம கௌதம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. நீ ஏன் பேசி அனுப்பிச்சு வைக்கிறியா, இல்லை நான் வந்து கோவத்தோட தான் அந்த குடும்பத்துக்கிட்ட வந்து நடந்துக்கணுமா, நீயே சொல்லு. வேணாண்டா நானே பார்த்துக்கிறேன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கீழே இறங்கி வராங்க கௌதமோட ஃப்ரெண்டு சந்தோஷ். கீழே இறங்கி வந்தோடனே, மேடம் இப்போல்லாம் என் ஃப்ரெண்டு வந்து உங்களை பார்க்க மாட்டான் அப்படின்னு சொல்கிறாங்க. சார் என் ஞாபகம் இருக்குல்ல, நல்லாவே ஞாபகம் இருக்குது, நீங்கள் பண்ணி வச்ச காரியமும் அதை விட நல்லா ஞாபகம் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது, சார் எங்கள் மேலே தப்பு இருக்குது, நாங்களே ஒத்துக்கிறோம், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, நான் மன்னிப்பு தான் கேட்கணும், சாரை பார்த்து மன்னிக்கணும், அவ்வளோதான். அவர் வந்து கோபமாக இருக்கார், எல்லாம் நியாயமான விஷயந்தான். நீங்கள் மன்னிக்கிற அளவா தப்பு பண்ணீங்க, உடனே ஈஸியாக வந்து சாரி சொல்லிட்டா எல்லாமே தீந்துருமா? 20 வருஷம் வந்து அவன் அந்த ஃபங்க்ஷனை வந்து அவன் தலைமையில தான் நடத்திக்கிட்டு இருக்கான். அவனுக்கு அவங்க அப்பானா ரொம்பவே பிடிக்கும். ஆனால் இப்போ அந்த ஃபங்க்ஷனே வந்து நடக்காமல் போயிடுச்சு. அந்த ஒரு 20 வருஷம் பாசத்தை வந்து உடச்சிட்டீங்க. அப்படி இருக்கும்போது உங்கள் மேலே கோபமாக தானே இருப்பாங்க. சார் நான் அவர்கிட்ட பார்த்து பேசினா புரிஞ்சுப்பார். நானும் அப்பா மேலே அதிகமாக பாசம்தான் வச்சுருக்கேன், நீங்களும் அது மாதிரி தான் நடந்துக்கிறீங்க, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க சாருங்கிற மாதிரி கெஞ்சுறாங்க ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் நம்ம மதுமிதா. அதெல்லாம் முடியாதுங்க, அவன் ஒரு வாட்டி மைண்ட் செட் பண்ணிட்டானா அவன் உங்களை சும்மா விட மாட்டான், எதுவாக இருந்தாலும் அப்புறம் பேசிக்கலாம், இது பேசுறதுக்கான நல்ல நேரம் கிடையாது. ஏற்கனவே அவங்க மேலே கோவத்தில் இருக்கா, அது மட்டும் இல்லாமல் அவனுக்கு பர்சனலாக இன்னும் கொஞ்சம் பிரச்சனை கூட இருக்குது. நீங்கள் இப்போ பேசுனீங்கன்னா பெரிய பிரச்சனையாயிடும், அதனால தான் சொல்கிறேன் நீங்கள் கிளம்புங்கன்னொன்னே. ஓகே சார் ஃபைன், நான் வந்து பேசி புரிய வைக்கிறோம், சாரி கேட்டு போகலான்னு பார்த்தேன், ஆனால் அவங்க மன்னிக்கிற மாதிரி தயாராக இல்லை. நீங்கள் சொல்லுங்கள் சார், நானும் அவர் மாதிரி தான். அவர் எப்படி அவங்க அப்பா மேலே அன்பு பாசம் வச்சுருக்காரோ அதை விட ஒரு படி மேலே நான் அன்பு பாசம் வச்சுருக்கேன் எங்கள் அப்பா மேலே. அப்படி இருக்கும்போது அவர் பாசம் ஜெயிக்குதா என் பாசம் ஜெயிக்குதான்னு பார்த்துடலாம். அவர் எங்கள் மேலே கோவப்பட்டு ஏதாவது செஞ்சாருன்னா, எங்கள் அம்மாவுக்கு பிரச்சனை கொடுக்குற மாதிரி எங்கள் அப்பாவுக்கு பிரச்சனை கொடுக்குற மாதிரி ஏதாவது பண்ணாருன்னா என் குடும்பத்தை பாதுகாக்க நான் இருக்கேன், எனக்கு எதை பற்றியும் கவலை இல்லை. சொல்லுங்கள் சார், அவர் பிரச்சனை பண்ணாருன்னா திருப்பி அதே பிரச்சனையை அவருக்கு திருப்பி செய்யறதுக்கு எங்களுக்கு எவ்வளோ நேரம் ஆக போகுது? நான் சுமூகமாக பேசி முடிக்கலான்னு தான் வந்தேன், ஆனால் என்ன பண்ணுறது, அவர் கேட்குற மாதிரியே தெரிலன்னு சொல்லிட்டு அதிரடியாக அங்கேருந்து மாதம் வந்து கிளம்புறாங்க.
என்னடா சொன்னா அந்த பொண்ணுன்னு சொல்லி சந்தோஷ் கிட்ட கேட்குறாங்க நம்ம கௌதம். நான் சொல்லுவேன், நீ வந்து கேப்பியா சொல்லு, என்ன அழுது ட்ராமா பண்ணி என்னை மன்னிச்சிருங்க மன்னிச்சிருங்கன்னு சொன்னாங்களா? அவங்க என்ன மாதிரி நடந்துக்கிட்டாங்க? சின்னதாக வந்து ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு, 2 லட்ச ரூபா கிட்ட வந்து கேட்குறாங்க, பணத்தை வந்து பிடுங்கணும்னு பார்க்குறாங்க. அவங்களெல்லாம் சும்மா விடக்கூடாது. அந்த பொண்ணை எப்படி போட்டு பாடாப்படுத்தினா அந்த குடும்பத்தை பொறுத்து இருந்து பாரு. எங்கள் அப்பாவுக்கு ஃபங்க்ஷன் வச்சுருந்தா நல்ல நேரத்துக்குள்ளே அந்த ஃபங்க்ஷனுக்கு போக விடாமல் பண்ணாங்கல்ல, அதுவும் பணத்துக்காக. அந்த குடும்பத்தையும் சும்மா விடக்கூடாது. என்னடா அதானே ஆச்சு, ஏய் அந்த பொண்ணை பார்த்தா உன்னை பார்க்குற மாதிரி தான் இருந்துச்சு அப்படின்னு சொல்லும்போது சும்மா அந்த பொண்ணுக்கு அவெல்லாம் பேசிகிட்டு இருக்காதுன்னு சொல்லி கௌதம் வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. ஏன்பா அந்த பொண்ணு யாரு? நமக்கும் அந்த பொண்ணுக்கு சம்மந்தமே இல்லை. அந்த பொண்ணை பற்றி பேசி நமக்குள்ளே எதுக்கு தேவையில்லாம வந்து சண்டை போட்டுக்கிட்டு அப்படியே விடு, என்ன பண்ணுமோ பண்ணலாம் அப்படின்னு சொல்லும்போது மாயா வந்து வேக வேகமாக வந்து வீட்டுக்கு வந்து வராங்க. மாயாங்கிறது யாருன்னா கௌதமோட தங்கச்சி போல இருக்கு. அவங்க வந்து வேக வேகமாக வந்தோடனே எல்லாத்தையும் தூக்கி போட்டு உடைக்கிறாங்க. என்ன ஆச்சுன்னு தெரியலையே மாயாக்குன்னு சொல்லி வேகமாக வந்து கௌதம் வந்து போய் பார்த்தா அவங்க இது மாதிரி கையை இது மாதிரி பண்ணிக்கிட்டாங்க போல இருக்கு அந்த இடத்துல. உடனே வந்து வெள்ளை கலர் கோட் போட்டிருக்கிறவங்க கிட்ட மாயா வந்து ஒப்படைக்கிறாங்க. என் தங்கச்சியை பத்திரமா பார்த்துக்கங்கன்னு பார்த்துக்கிட்டே இருக்காங்க. என் தங்கச்சிக்கு சின்னதாக ஒரு பிரச்சனை நடந்திருக்கு, யாராலன்னு கண்டிப்பாக தெரியணும், நிச்சயம் இந்த லவ் சம்மந்தப்பட்ட விஷயம் தான், ஜீவா தான் பிரச்சனை பண்ணியிருப்பான்னு எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லி நம்ம கௌதம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அவனோட டீட்டெயில், ஃபோன் நம்பர் எல்லாமே வேணுங்கிற மாதிரி அதிரடியாக பேசுகிறாங்க. அவன் எவ்வளோ பெரிய கேவலமான ஒருத்தன் நல்லாவே தெரியுது. அப்போ நான் கௌதம் யாருடா அது, ஜீவானா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உன் ஃப்ரெண்டா இல்லை நமக்கு ஸ்டேட்டஸ் கேற்றவங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைடா, அது மட்டும் இல்லாமல் மாயாவோட ஃப்ரெண்டு எல்லாரையும் எனக்கு தெரியும், ஜீவாலாம் அப்படிப்பட்ட ஆளே இல்லை, யார் என்ன ஏதுன்னு எனக்கு தெரில, அவன் நம்பரை மட்டும் கண்டுபிடிச்சி கொடு, அவங்கள உண்டுல நாக்குறேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப மதுமிதாவோட அம்மா வந்து காட்டுறாங்க. ஜீவாவும் நம்ம மாயாவும் லவ் பண்ணுற விஷயம் வந்து அவங்களுக்கு தெரியுது. ஆனால் ஜீவா வந்து லவ் பண்ணல, மாயா தான் வந்து லவ் பண்ணுறாங்கங்கிற விஷயம் தெரிஞ்சோன்னே அவங்க பூரிப்பில் இருக்காங்க, எக்ஸைட்டாக இருக்காங்க அந்த இடத்துல. அதே மாதிரி தான் அவங்க தங்கச்சியும் வந்து சொல்கிறாங்க அந்த இடத்துல, அம்மா நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேம்மா, எனக்கு பிரச்சனையே இல்லை, அண்ணனும் அண்ணியும் காதலிச்சு கல்யாணம் பண்ணுற மாதிரி சுச்சுவேஷன் வந்துச்சுன்னா நான் ஒரு என் இண்டஸ்ட்ரியில் பெரிய லெவலுக்கு வந்துருவோமா, கண்டிப்பாக வந்து அவங்க ரெண்டு பேரும் கல்யாணத்தை நம்ம ரெண்டு பேர் பண்ணி வைப்போங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. எனக்கு நல்லாவே தெரியும்டா, பணத்துக்காக ஆசைப்பட்டு இது மாதிரி தான்டா வலை விருப்பாங்க, அது மாதிரி தான் என் தங்கச்சி வந்து விழுந்துட்டா போல இருக்கு. அவள் லைஃப்பை வந்து நம்ம தான் வந்து எது நல்லது எது கெட்டதுன்னு சொல்லி எல்லாம் புரிய வைக்கணும். அது மட்டும் இல்லாமல் பிரச்சனையெல்லாம் நம்ம உஷாராக தான் ஹேண்டில் பண்ணணும், இல்லாட்டி நம்பிக்கையே வந்து ஏதாவது ஒன்று குத்திருங்கிற மாதிரி சொல்கிறாங்க அந்த இடத்துல. ஆமாண்டா, நிச்சயம் வந்து நம்ம தங்கச்சிக்கு நம்ம ஸ்டேட்டஸில் இருக்கிற பையனாக பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சந்தோஷம். ஒரு பக்கம் கௌதமும் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க, நீ என்ன பண்ணியோ இது பண்ணியோ தெரியாது, அந்த பையனோட ஃபுல் டீட்டெயிலும் எனக்கு வேணும் சரியா அப்படின்னு சொல்லும்போது ஜீவா வந்து இவங்க பேசிகிட்டு இருக்கும்போது பின்பக்கமாக அப்படியே போயிட்டே இருக்காங்க.
மாயா வந்து பார்க்கலான்னு சொல்லிட்டு இருக்காங்க. மாயா அவசரப்பட்டுட்டே, நான் உன்னை காதலிக்கிறேன்னு நான் சொன்னேன், நீயா தானே தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்க. நீ காதலிச்சா மட்டும் போதுமா, நானும் காதலிக்க வேணாமா? நீ இப்படியெல்லாம் பண்ணுறது என் மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குங்கிற மாதிரி ஜீவா வந்து ஃபீலிங்காக வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. சரி போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு அப்படியே போலான்னு இருக்கிறப்ப இவ்வளோ நேரம் அவங்க அசந்து தூங்கிட்டு இருந்தாங்க. ஜீவா பக்கத்தில் இருக்காங்கங்கிற விஷயம் தெரிஞ்சோன்னே அப்படியே கை வந்து ஆட்டோமேட்டிக்காக ஜீவா கையை வந்து அப்படியே பிடிக்குது. சரிம்மா நான் போகிறேன்னு சொல்லி அந்த இடத்துல ஜீவா வந்து கையை எடுத்து விட்டுட்டு அப்படியே மட்டும் இவங்க மட்டும் கிளம்புறாங்க. அந்த இடத்துலேருந்து நம்பர் வந்து வாங்கியாச்சு, நீயே பேசி பார்த்தனா உனக்கே தெரியும்னு சொன்னோன்னே லேண்ட்லைன் நம்பர் தான் இருக்குன்னு சொன்னோன்னே லேண்ட்லைன் நம்பருக்கு கோவமாக பேசுகிறாங்க. உன் தம்பியோட ஃபோன் நம்பர் எனக்கு வந்தே ஆகணும், உன் தம்பி எவ்வளோ தெரியுமா பிரச்சனை பண்ணிட்டான், என் தங்கச்சி வந்து எங்கே இருக்கா தெரியுமான்னு சொல்லி நடந்ததெல்லாம் சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. அப்போ நம்ம மதுமிதாவோட ஃபோனில் வந்து டவர் வந்து சரியாக வந்து கிடைக்கல போல இருக்கு, வாய்ஸ் வந்து விட்டு விட்டு வருது, இந்த பிரச்சனையெல்லாம் தெரியவே இல்லை. அதுக்கப்புறம் நம்ம கௌதம் வந்து ஜீவாவை திட்டுறது மட்டும் தெள்ள தெளிவாக தெரியுது. யார் சார் நீங்கள், என்ன பிரச்சனைன்னு தெரியாமல் நீங்கள் மட்டும் என் தம்பியை வந்து திட்டிகிட்டே இருக்கீங்க. இன்னொன்று தெரிஞ்சுக்கங்க, அவங்களுக்கு நான் அக்கான் இருக்கேன் சரிங்களா? என்ன இவ நம்ம சொன்னதே வந்து கேட்கல போல இருக்கே, நான் சொன்னது எதுவும் உங்களுக்கு கேட்டுச்சா? கேட்கல சார், விட்டு விட்டு தான் கேட்குது. விட்டு விட்டுன்னு கேட்குதுன்னா டவர் வர இடத்துல வந்து போய் பேச வேண்டியதானே. நீங்கள் என்ன என்ன மனநிலைமையில இருக்கீங்க, எனக்கு சுத்தமாக தெரியல. கோவப்பட்டா என்ன வேணாலும் பேசுவீங்களா? இது லேண்ட்லைன், அப்படி இருக்கும்போது அப்படியே எல்லா இடத்துக்கும் எடுத்துகிட்டு போக முடியுமா? இந்த நொர நாட்டியம் பேசுறதெல்லாம் என்கிட்ட வச்சுக்காதீங்க. ஜீவா என்கிட்ட செமையா வந்து சிக்கிட்டாப்ல, ஜீவாவை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கௌதம் வந்து பேசுறாங்க அந்த இடத்துல. நம்ம கௌதம், என்ன சார் காமெடி பண்ணிட்டு இருக்கீங்களா? ஜீவா என்னோட தம்பி, ஜீவாக்கு ஏதாவது பிரச்சனை பண்ணீங்கன்னா நான் மனுஷனா கூட நடந்துக்க மாட்டேன், பார்த்துக்கோங்க. எங்கள் குடும்பத்தில் நீங்கள் பிரச்சனை பண்ணுற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்கன்னு இன்னொரு வாட்டி வந்து ரெண்டு பேரும் வந்து நேருக்கு நேராக வந்து ஃபோனில் வந்து மதுமிதா வந்து அவங்க தம்பிக்காக கத்துறாங்க. கௌதம் வந்து ஒரு பக்கம் அவங்க தங்கச்சி மாயாக்கா வந்து கத்துறாங்க. வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம். அவங்க ரெண்டு பேரும் அவங்க குடும்பத்து மேலே வச்சிருக்கிற அன்பு பாசத்தினால தான் இப்படி ரியாக்ஷன் பண்ணிட்டு இருக்காங்க. சகுந்தலாவும் அவங்களோட பொண்ணு அஸ்வினியும் வராங்க. அதாவது மாயாவோட அம்மா வந்துகிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து இந்த விஷயம்லாம் யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு தான் கௌதம் வந்து ஆல்ரெடி வந்து சொல்லியிருந்தாங்க. ஆனால் எப்படியோ அந்த விஷயத்தை வந்து ஸ்மெல் பண்ணிட்டு மைக் வச்சுட்டு ஏகப்பட்ட பேர் வந்து நின்றுட்டு இருக்காங்க போல இருக்கு. சகுந்தலா வரக்கூடிய காரை வந்து நிப்பாட்டிட்டு ஏதோ பிரச்சனையாமே லவ் வந்து சக்ஸஸ்ஃபுல் ஆகலைன்னு சொல்லிட்டு தான் அவங்க இது மாதிரி பண்ணியிருக்காங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, உங்களுக்கு யார் இது மாதிரிலாம் சொன்னா? டே நைட் வந்து ஒர்க் பண்ணதுனால தான் இங்கே சும்மா வந்து ரெஸ்ட் எடுக்கலான்னு வந்திருக்கா. நான் உள்ளே போய் என் பொண்ணை பார்க்க போகிறேன், சும்மா மழுப்பாதீங்கிற மாதிரி தான் சகுந்தலா கிட்ட வந்து கேட்குறாங்க. இந்த பிரச்சனையை பெருசாக்கிடாதீங்க, இதெல்லாம் ஒரு பிரச்சனையே இல்லை, சும்மா சின்ன பிரச்சனையை வந்து நீங்களே கண்ணு மூக்கு காதுன்னு வச்சு பெருசாக்கிடாதீங்க, எங்களுக்கு இப்போதைக்கு சொல்றதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு நம்ம சகுந்தலா வந்து அவங்க பொண்ணை பார்க்கலான்னு போகிறாங்க. கௌதம் வந்து ஃபீலிங்காக வந்து அவங்க தங்கச்சி வந்து ஜன்னலில் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க.